காவல்துறையினர் மீது குற்றத்திற்குரிய பலாத்காரத்தை பிரயோகித்ததாலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டதாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. குற்றத்திற்குரிய பலாத்காரத்தை பிரயோகித்தமை மற்றும் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டதாக இலங்கை காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் ஜனவரி மாதம் இருபதாம் திகதி இரவு அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளுக்கு குற்றத்திற்குரிய பலாத்காரத்தை பிரயோகித்துள்ளதுடன் கடமைகளுக்கும் இடையூறு விளைவித்துள்ளதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. இதனையடுத்து அனுராதபுரம் காவல்துறையினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்திலும் அறிக்கையிடப்பட்டது. இதற்கமைவாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா விசேட காவல்துறை பிரிவினரால் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை சார்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.